ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் டிசைனை எப்படி வாலில் மேக் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதாவது ஸ்டோன் கலர் மட்டும்தான் பண்ண போகிறோம். டிசைன் வேணும்னா நான் வேறு வீடியோவில் போடுறேன். இந்த ஸ்டோன் கலர் எப்படி கொடுக்குறேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் கலர் கொடுக்காத முன்னாடி. இந்த இதுக்கு தான் நம்ம அந்த ஸ்டோனு மாதிரி கொடுக்க போகிறோம் கலரு. ஃபஸ்ட்டு பேஸ் கோட் வந்து நம்ம வந்து பிளாக் கொடுக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பிளாக்கு நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது, இந்த இது இருக்குது, அந்த ஒரு சின்னது ஒன்று இருக்குது, பார்டர் ஆட்டம் இருக்குது. வாங்க ஸ்பீடாக அடிச்சுட்டு என்னென்ன ப்ராப்பராக பண்ணுறேன்னு பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்னு தெரியும். அரையும் குறையுமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது என்ன பண்ணுறோன்னா, அதான் சொல்கிறேன்.
ஐயா பார்த்தே வராரு.
ம் வருவான்டா.
வளர்த்துறோம் பார்க்குறேன், ஆதியா பார்த்து வருவோம்.
ராதியாக்கிட்ட யார்கிட்டயா இருந்தாலும் பேசுவேன்.
என்ன அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுமா அம்மா. போய்
அதில் எப்படி கட் பண்ணலாம்? அந்த இதில் சைடை ஏற்றிடுமா? சைடை ஏற்றினா இதில் ஏற்றணும்.
சைடை ஏற்ற வேணாம் பார்க்குறேன்.
ஆ சரி பார்ப்போம்.
சைடு ஏற்ற வேணாம் பார்க்குறேன்.
இது ஏற்றணும் பிரச்சனை. சைடு ஏற்றாம தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், தனியாக இருக்கும், பீடிங் மாதிரி தெரியும்.
ம் இப்போ ஏன் அரை குறை அடிக்கும் போது கல் மாதிரி வந்துச்சு.
ம் இதே இந்த கிரே ஷேடில் இருக்கிற மாதிரி பிளாக் இது டேரெக்டாக இருக்காது, போட்டு தந்துடுவாங்க.
ம் அதுலேயே பிளாக்லேயே இரநூறு வகையான பிளாக்குமா, அது நம்ம பேச முடியாது. அதுவே இன்டர்நேஷனல். ஆனால் கரெக்டான தேவையான பிளாக் எடுத்து தர முடியும். யானை கலர்னு கேட்டால் தான் எடுத்துருவோம்.
யானை யானை எங்கடா கருப்பாக இருக்குது?
தமிழ் இது யானை கலர் தமிழ்.
வானத்தை அடிப்போமா அந்த கலருமா?
ம்.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிளாக் போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் மேலே கலர் ஷேடு கொடுக்கணுங்க. அது கலர் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஏஸில் நம்ம வெளியடிக்கணுன்னாண்டு ஏஸ் தாங்க யூஸ் பண்ணுறோம். எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு இது வந்து ஸ்டோன் க்ரீனு கலர் இருக்குங்க. கலர் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கலர் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், கிரே கலரில். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோலர் வச்சு லேசாக அப்ளை பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு ஸ்டோன் மாதிரியே ஆயிரும். காமிக்கிற பாருங்க நல்லா.
அது ஏன் சொட்ட சொட்டையாக தெரியுது அப்படின்னு.
ஒரே இது சின்ன இதில் இழுத்து பார்த்துட்டு இது பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப டார்க் ஆகிடுச்சுன்னா அது வேறு மாதிரி இருக்கும் டிசைனு. அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு இந்த பிளாக் அடிக்கிறதுக்கே இதாங்க காரணம். வாங்க ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
ஏங்க கீழேருந்து தெரியுதா? உங்களே சொல்லுவேன் பார்த்துக்கங்க. கீழேருந்து நல்லா இருக்கா? அப்புறம் உங்களை தான் சொல்லுவேன். மறுபடியெல்லாம் மாற்றிட்டு இருக்க முடியாது. சாரத்தை கழட்டிடுங்க.
பாருங்கள், நான் உங்களுக்கு பொறுமையாகவே காமிக்கிறேன் எப்படி பண்ணுறோம்னு பாருங்கள்.
சாரத்தை கழட்டிட்டு ஒன்றும் பண்ண முடியாதாப்பா.
ஒரு சின்ன கொடுக்குற போய் பார்த்தேன்.
ஏன்?
அங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஏன் தலைவா, அந்த எதுக்கால ஒரு பில்டிங்கில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆ எங்க
அங்கே பாருங்க, ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு இது டிசைன் தெரியுதா?
பட்டி ஆரஞ்சு கலரு பட்டி போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ அந்த டிசைன் தான் இப்போ நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி மெத்தேடு தான்
ஆ அது மாதிரி மர கலர் கொடுத்துறது தான்.
எப்படிண்ணே கல் மாதிரி இருக்கா?
இருக்கா ஓரளவுக்கு.
கல் மாதிரி இருக்குதாங்க.
இங்கேருந்து ஒன்றும் தெரியலையாண்ணே.
அதே
எங்கிட்ட கேட்டாங்க, கல் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அங்கே உள்ள ஒன்று தனிக்கலாம் தானே
தலைவா கொஞ்சம் இதை மட்டும் கீழே வச்சிருங்க தலைவா.
கீழே கீழே விழுந்துருச்சு பாருங்க. நீ
கீழே இல்லை, ஸ்லாப் மேலே இருக்குது. இல்லை, அவர் கொஞ்சம் வீடியோ எடுத்துங்கிறாரு. அவர் வீடியோ எடுத்துட்டு தான் இது பண்ணுவார். யூடியூப்ல போடுறேன்.
உங்களுக்கு பெயிண்டை பற்றி வேறு ஏதாவது ஒரு டவுட்டோ இல்லை ஒரு ப்ராடக்ட் டீட்டெயிலோ இல்லை டிசைன் டீட்டெயிலோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ இப்போ தெரியுதுங்களா? காலைல ஒரு
உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா ரிப்ளை பண்ண முடியலன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வீடியோவாக நான் போட்டுடுறேன். இந்த ஸ்டோன் கலர் போட்டு அடித்தக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன பீஸில் அடித்து பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு டார்க் வேணும்னு. அப்புறம் மாற்ற முடியாதான், திரும்பி நான் ஃபஸ்ட்லேருந்து தான் பேஸ் கோட் அடித்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.